நாசா செவ்வாய் கிரகத்தில் ஒரு கல் கண்டுபிடிச்சது. அந்த கல்லுக்கு பேர் பொங்கல்னு வச்சிருக்கு. அப்போது இந்த வளர்ச்சியெல்லாம் இப்போ தீபாவளி விழாவை வந்து ஒயிட் ஹவுஸில் கொண்டாடுறான். ஏன் தீபாவளி இப்போ தெரியுமா உனக்கு? ஒன்றும் இல்லை. இந்தியர்கள் அங்கே போய் செய்கிற வித்தைகளின் காரணமாக அவர் இந்தியர்கள் நம்ம சைடு இருக்கணுன்றதுக்காகவே கொண்டாடினது. ஆக இந்தியர்களுடைய வெளிநாட்டிலே தங்களுடைய திறமைகளை காட்டியதனால் வந்த விளைவு இது. இந்த திறமைகளை காட்ட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? தாவணும், வெளிநாட்டுக்கு போகணும். வெளிநாட்டில் எல்லா நாட்டிலையும் தமிழ் கழ தமிழ்ச்சங்கம் இருக்குது, எல்லா நாட்டிலையும் கம்பன் கழகம் இருக்குது. இதெல்லாம் நம்முடைய பெருமை. ஆக கடலை தாண்ட மாட்டேன்னு ஒரே அடியாக உட்காந்துருந்தால் கஷ்டம் சார். ஒரு காலத்தில் இருந்ததுங்க, வெளியில் சாப்பிடக்கூடாது, ஹோட்டல்லாம் கிடையாது. வெளியில் சாப்பிட்டா பெரிய பாவம், வீட்டில் தான் சாப்பிட்ணும், பரவாயில்ல. ஆனால் நல்லா சமைக்கிற ஒய்ஃபு மாட்டினவனுக்கு வரோம் சார், அவன் வீட்டிலே சாப்பிடுவான். இப்போ நம்மளை மாதிரி மாட்டினான் வச்சுக்கோ, செத்தான். ஒரு ஒரு மாற்றம், ஹோட்டல்லையும் சாப்பிடலாம். இது என்ன ஆயிடுச்சு இப்போ மாற்றினே இருக்குது. எந்த ஹோட்டல்லையும் உட்காரத்துக்கு சீட்டு இல்லைங்க, என்னன்னே தெரியல. நிறைய பேர் வீட்டில் சமைக்கவே மாட்டுறாங்க. சண்டேலாம் மெட்ராஸில் சான்ஸே இல்லை. அன்றைக்கி என் ஒய்ஃபு இன்றைக்கி நம்ம வெளில சாப்பிட்றோம் சரின்னு சொன்னாக்கா மாதிரி தர தரன்னு இட்டு போனான். போனால் அங்கே சாப்பிட்றாங்க, காத்துனுக்கிறது ஒரு இரநூறு பேர் காத்துனுக்குறாங்க. என் ஒய்ஃப் சொல்கிறா, எவ்வளோ வீட்டில் சமைக்க மாட்டா போகிறதுக்கு அப்படின்றா. இவ என்னை கூட்டின்னு வந்தா. அங்கே இருக்கிற லேடிஸை திட்டுறா, எவ்வளோ வீட்டில் சமைக்க மாட்டா. இப்போ பாருங்கள், ஹோட்டலுக்கு போகிறது மாறிடுச்சு. என்ன ஃபோன் பண்ணால் போதும் சார், ஒரு கடையில் இட்லி வாங்கிக்கோ, இன்னொரு கடையில் சட்னி வாங்கிக்கோ, வருது வீட்டுக்கு. ஆக மாற்றங்கள் வருகிற பொழுது நம்முடைய வசதிகள், வாழ்க்கை மேம்படுகிறது. அதுதான் புதியன விரும்பு. அதாவது யாகம், யோகம், தவம், இது எல்லாத்தையுமே கூட மகாகவி பாரதி வித்தியாசமாக பார்க்குறான். ஊருக்கு உழைப்பது யோகம், நலம் ஓங்கிடுமாறு பணி செய்தல் யாகம், போருக்கு நின்றிடும் போதும் மனம் பொங்கல் இல்லாத அமைதி மெய்ஞானம். இது மகாகவி பாரதி. சார், ஒரு சர்வீஸ் மைண்டு இருந்துச்சுனாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கை வசப்படும். நமக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. சில விஷயங்களில் நம்ம மாறுறோம், மாற வேண்டியதை மாறாமல் இருக்கும். அதுதான் நான் சொன்னேன், பழசு வேற பழமை வேற. நம்ம அதை போட்டு குழப்பிப்போம் நிறைய. இந்த நாட்டில் மூட நம்பிக்கைகள் போக வேண்டும் என்பதுதான் வளர்ச்சி. சார், இளங்கோவடிகள் காலம்லாம் எப்படிப்பட்ட காலம் சார்? எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் இளங்கோவடிகள் இளவரசன் அரண்மனையில் இருக்கார். அப்போது ஒரு ஜோசியர் வரார். அந்த காலத்து ஜோசியர்லாம் பக்கா ஒரிஜினல் ஜோசியர்ஸு வராங்க. வந்தவுடனே மன்னன்கிட்ட சொல்கிறார் அவர், எனக்கு தெரிஞ்சு உன்னோட முதல் பையன் மணிமூடம் எகிற மாட்டான், இரண்டாவது பையன்தான் மன்னன் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டார் ஜோசியப்படி.
இளங்கோவடிகள் சொன்னார், இதை நான் மாற்றுகிறேன்னு சொல்லி காவி கட்டிட்டு வெளில போயிட்டார். அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறோம் அவர் வந்து க இலக்கியத்துக்கு மன்னர் ஆயிட்டாருன்னு. மன்னர் ஆகலை, வெளில வந்துட்டார். மகாகவி பாரதி சொல்கிறான் ஜோதிடம் இகழ்னு பாரதி. பட் நம்ம அப்படி கிடையாது. நமக்கு புதுசு பக்கம் போகலாமா பழசு பக்கம் போகலாமா ஒரே திணறல். சில விஷயம் பழசில் இருப்போம், சில வருஷம் புதுசில் இருப்போம். இப்போ ஜாதகம் ஜோசியெல்லாம் நம்புகிறோம் நம்புகிறோம். ஆமாம் சார், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பேர் மாற்றிருக்கேன் நான். என்னடான்னு, அந்த பேர் ராசி இல்லை எனக்கு. என்ன யார் சொன்னதுன்னா ஜோசியர். சார் விஞ்ஞானம் வந்து ரேடியாலஜி, நேமியாலஜி, கார்டியாலஜி, நியூராலஜி, நெஃப்ராலஜின்னு நிறைய லாஜி கண்டுபிடிச்சிருக்கா. நம்மால் நியூமராலஜின்னு கண்டுபிடிச்சான். யார் போனாலும் சரி பேர் மாற்றிடுவான். ராம்னு ஒருத்தன் போனான் சார். ராம் பேர் நல்லா இல்லையாண்ணா, ராம் பேர் நல்லா இல்லைன்றான் சார். ஆமாம், நீங்கள் எப்படி ஸ்பெல்லிங் எழுதுறீங்க? ஆர்ஏஎம். உலகம் ஃபுல்லாக அதான் எழுதுகிறோம் இல்லை, ஆர்ஏஎம் அதான் தப்பு. நீங்கள் உங்கள் ஜாதகப்படி ரெண்டு ஆர் மூணு ஏ மூணு எம். டேய் என்னடா ஸ்பெல்லிங் இது? அவன் எழுதுனுங்கிறான். இதை வந்து ஒரு பத்தாயிரம் வாட்டி நோட்டில் எழுதுன்றான், பேசுகிறான். அதே ஆள்கிட்ட நான் சும்மா தமாசுக்கு போனேன். என்ன தெரியுது அவருக்கு. சார் என்ன பேர்? மோகன சுந்தரம்ல. நான் என்னதான் சொல்கிறான் பார்க்கலான்னு. இல்லை இல்லை உங்கள் பேர் நல்லா தான் இருக்குது. உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நம்ம எங்கேயாவது வெளில போய் சொல்ல போகிறோன்றதில் நம்மளுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறான். ஏன்னா யார் போனாலும் மாற்றுவான் சார் அவன். நம்மளுக்கு நல்லா இருக்கிறான்னு சொல்கிறார் போலன்னு நினச்சேன். கட்சியில் ஒன்று சொன்னான், உங்கள் இன்ஷியலு அப்படின்னா எஸ்ன்னு மாற்றணும். அங்கே தான் பிரச்சனை. எங்கள் அப்பா எனக்குன்னு விட்டு போனது ரெண்டு லட்ச ரூபா கடனும் இன்ஷியல் மட்டும்தான். அதை மாற்றணுன்றான். எல்லாமே விதி மேலே ரொம்ப பற்று. நம்ம ஒழுங்காக இல்லைன்னா கூட விதி மேலே பற்று. சார் பன்னெண்டு மணி வரையும் இபியில் கடைசி நாள் இது வாங்குறான், பில்லு கட்டுறோம், கட்டணும். நமக்கே தெரியும் வேணா கவர்மெண்ட்டுன்னு. ஒரு பத்திரிக்கை போவேணா பணம் ரெண்டு மணிக்கு நம்ம ஒரு டிடி பேங்க்கில் எடுக்கிறோம் sir. One to two bank lunch time. பத்து மணிக்கு போய் எடுக்க வேணாம், நம்மளுக்கு தானே தேவை. கரெக்டாக ஒரு மணிக்கு போவான். அவன் மூடிட்டான் வச்சுக்கா, what is the time போயாகணும். நம்ம வேலை நடக்காது. விதி விதி இருக்கு. அதுக்காக எல்லாத்துக்கும் தோற்று போனதுக்கு எல்லாத்துக்குமே விதின்னு சொன்னால் வாழ முடியாது. விதியை மதியா வேலை அதெல்லாம் சொல்லி தள்ளி வச்சிருவான். சில பேர் பார்த்துக்கிறீங்களா சார், வாழ்க்கைன்றது தானாக அமையிறதுன்னு ஒன்று இருக்குது சார், நம்மளே அமைச்சிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது சார். ஃப்ரெண்டு கல்யாணம் பாய்க்கு கல்யாணத்துக்கு போகிறோம், பிரியாணி போடுறாங்க. பெரிய பீஸாக தானாக வந்துச்சுன்னா நமக்கு நம் நமக்கு அமைஞ்சிச்சுன்னு அர்த்தம். வரல வச்சிங்களேன் கூப்பிடணும் அவனை, டாய் கண்ணு தெரியலையா உனக்கு அப்படிலாம் கூப்பிடக்கூடாது. ஏன்னா நமக்கு வாழ்க்கையை அமைச்சிக்கணும் நம்மளே. அதனால் அவனை போய் திட்டக்கூடாது. யாரா சர்வரை ம் ப்ரோ என்ன ப்ரோ விஷ் பண்ண விஷ் பண்ணவே இல்லை பார்ப்போம், மூணு பீஸ் போட்டு போவான்.
ஒருத்தன் உட்காந்து சாப்பிட்றான் சார். இந்த சர்வ் பண்ணுற பையன் பச்சடி தான் ஒரு ஸ்பூன் வச்சுட்டே போகிறான். இவனுக்கு வைக்கல, மறந்துட்டான். பச்சடி வாழ்க்கையில் சாப்பிட்டதே இல்லையா சார்? அடச்சின்னு விட வேண்டியது தானே. இல்லை அந்த பையனை தம்பி என்ன பச்சடி வை சொல்லலாம்ல, சொல்லவும் மாட்டான், சொல்லவும் மாட்டான், பச்சடியை தியாகமும் பண்ண மாட்டான். அப்படியே பார்ப்பாங்க. அந்த பையன் லாஸ்ட்டு போகிற வரையும் பார்ப்பான். இந்த பக்கத்தில் இருக்கிறவன் சும்மா இருக்க மாட்டான். பச்சடி மறந்துட்டான் போல. அதுக்கு இவன் சொல்கிறான், ஆமாம் சார், எங்கள் அம்மாவுக்கு நான் ஆறாவது புள்ள, எப்பயுமே இப்படி தான். ஆ ஃபஸ்ட்டு புள்ளையா இருந்தால் பிரதமர் ஆகிடுவேடா, அப்பவும் அப்பவும் நீ எங்கேயோ பச்சடிக்கு தான் உட்காந்து இருக்க போகிற. ஏன் சார் நாற்பது வருஷத்துக்கு முன்னால் வாஸ்து உண்டா இல்லையா? இல்லை, இருந்திருக்கலாம், யாரும் பேசல அதை பற்றி. நாற்பது வருஷத்துக்கு முன்னால் வாஸ்துன்றது யாருக்கும் தெரியாது, பேசுறதில்லை. இப்போ வாடகைக்கு போகிறவனே வாஸ்து பார்க்குறான். அது ஒரு பக்கம் கலைபுரமாகுது. என் வீட்டுக்கு ஒரு வாஸ்து வந்தான் அப்படின்னா போர்ட்டுகோலில் நின்று, உங்கள் ஜாதகப்படி இது என்னது அப்படின்னா போர்ட்டிகோன்னு, இது பின்னால் இருக்கணும். நான் சொன்னேன், முன்னால் இருந்தால் தான் போர்ட்டிகோ, பின்னால் இருந்தால் மாட்டுக்கொட்டா. என்ன சொல்ல வர நீங்கள்? சார் உள்ளே வாங்கலாம் சார், ஈசான மூலை சரியில்லை, குபேர மூலை சரியில்லை, அக்னி மூலை சரியில்லை, சமையல் ரூம் சரியில்லை, இதை மாற்று அதை மாற்று இதை மாற்று அதை மாற்று. அவன் மாற்றுன்னு சொல்லாதது என் ஒய்ஃபை மட்டும்தான். அது யாரும் சொல்லி தொலைக்கலாம். இல்லை, எல்லாமே மூட நம்பிக்கைகள். நமக்கு என்னன்னா எது நமக்கு வசதி அதை மட்டும் எடுத்துப்போம், அதுதான் பிரச்சனை. புதியன விரும்பு, எல்லாத்தையும் மாற்று. இந்த நாட்டில் வந்து பெண்களை பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டுகள் ஆயிரம் ஆண்டுகள் அடிமைகளாக இருந்தார்கள் பெண்கள். பெண்கள் இந்த சமுதாயத்தில் அசிங்கப்பட்டாங்க. ஆண் வர்க்கம் பெண்களை அசிங்கப்படுத்தியது. யாருக்குமே எந்த மதமும் கூட பெண்களுக்கு வாழ்க்கை தரவில்லை, எந்த மதமும். இந்த உலகெல்லாம் அமைதியை போதித்த புத்த பகவான் மதத்தை ஆரம்பித்து புத்த மதம் பெயரிடுகிறார். புத்த பகவானுடைய சித்தி கௌதமி என்று பெயர். அந்த சித்திக்கு புத்த மதத்திலே சேர வேண்டும் என்ற ஆசை. நேராக போய் புத்தர் திட்ட போறாருன்னு நினைச்சு புத்தருடைய தலைமை, அவன் ஒரு ரிலேஷன் மாதிரி தான் ஆனந்தன். ஆனந்தன் கிட்ட போய் சொல்கிறாங்க, புத்தர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி என்னை சேர்த்துருன்னு. ஆனந்தன் போய் கேட்குறாரு புத்தர், பகவானே இவர்களை நம்முடைய மதத்தில் சேர்த்து கொள்ள வேண்டும். புத்தர் சொல்றாருங்க, ஆனந்தா இந்த மதம் எனக்கு பின்னால் ஆயிரம் வருடங்கள் இருக்கும் என்று நினைத்தேன், நீ ஒரு பெண்ணை சேர்த்து அதை ஐநூறு வருடமாக குறைத்து விடுகிறாய் என்று சொன்னார் புத்தர். ஜைன மதம் இன்னும் மொத்தம் பெண்களுக்கு சொர்க்கம் கிடையாது, முடிஞ்சு போச்சு. ஸோ பெண்கள் வந்து அப்படியே இருந்தாங்க, அச்சம் மனம் நாணம் பயிர்ப்பு அப்படியே இருந்தாங்க. பாரதி மாத்தினான் சார், நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத தெரிவு, பாரதி ஏற்றினான். இல்லை என்ன பிரச்சனைனா, நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை, பெண்கள் சுதந்திரம் பெற வேண்டும், பெண்கள் விடுதலையாக வேண்டும், இதெல்லாம் பாரதி காலத்தில் இருந்த கனவுகள், தந்தை பெரியார் கண்ட கனவு. எல்லா சமூக ஆர்வலர்களும், டாக்டர் அம்பேத்கர் ஆர்வலர்களும், எல்லா சமூக ஆர்வலர்களும் பெண்களை மேம்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். என்ன ஆயிடுச்சு? உல்டாவாயிடுச்சு, ஓவராக மேம்பட்டுடுச்சு.
இப்போ ரோட்டிலங்க ஹெல்மெட்டு போடாமல் டூ வீலர் ஸ்பீடாக போகிறது பாருங்கள், லேடிஸ் தான். பார்த்துக்கிறீங்களா? அது என்னவோ தெரியல, எந்த போலீஸும் பிடிக்க மாட்டான். நம்ம ஹெல்மெட் போட்டுன்னு ஸ்லோவாக ஓரமான்னு போனால் கூட நிறுத்தி ஊது ஊது ஊதுன்னுவான். குடிக்கல சார் அப்படின்னா அன்றைக்கி ஒரு போலீஸ் ஏறாரு, குடிக்கவே இல்லை சார்னா. ஐயா இருபது கிலோமீட்டர் வர எவ்வளோ கடை இருக்குது, குடிக்காமல் வந்தால் கவர்மெண்ட் என்ன ஆகுதுன்னு பயமாக இருந்துச்சு. இல்லை அந்த மாதிரி தான். இல்லை எதுவாக இருந்தாலும் சரி எல்லாமே உல்டாவாயிடுச்சுங்க. புதுமை சார், பாரதி ரொம்ப தெளிவாக இருந்தான். சாதம் படைக்கவும் செய்திடுவோம், தெய்வ சாத்திரம் படைக்கவும் செய்திடுவோம். ரெண்டும். இந்த பெண்களுக்கு எவ்வளோ முன்னேற்றங்க, தப்பாக பயன்படுத்துறது அதான் பிரச்சனை. இந்த மீட்டு வந்ததில்ல, இப்போ அடங்கிடுச்சு. வந்ததில்ல பார்த்தீங்களா, எல்லாம் சொன்னாங்க மீட்டு மீட்டு மீட்டுன்னு. நான்லாம் பயந்தேன். ஆஃபீஸில் ஒரு லேடிஸ்கிட்டையும் பேசுறதில்லை. ஏன்னா ஏதாவது வந்து இவர் போன ஜென்மத்தில் என் கையை பிடிச்சி இழுத்தாருன்னு சொல்லிட்டா காலி. அவங்களே கேட்டாங்க, என்ன சார் வர வர ரிசர்வ்ட் ஆகிட்டீங்க, குரூப் போட்டோவில் கூட நிற்கிறது இல்லை சார். சார் வாங்க, நான் ஆனியே பிடுவாங்க, நீ அங்கேயே இரு. பாரதி அந்த காலத்தில் சொல்லியிருக்கான் சார் மீட்டு தான், ஆனால் நம்ம சரியாக பண்ணல. காதலன் போய் விடுகிறான், தோழி வந்து சொல்கிறா உன் காதலன் போயிட்டான்னு. அப்போ தலைவி சொல்கிறா, ஆற்றங்கரைதனிலே அன்றொரு நாள் என்னை அழைத்து தனியிடத்தில் பேசியதெல்லாம் கூடி ஊர் முழுக்க சொல்லிவிடுவேன் என்று சொல்லுகிறார். அதுதான் மீட்டு. ஆனால் எல்லாமே உல்டாவாயிடுச்சு. என்னன்னா சுதந்திரம் கொடுத்தால் நமக்கு அளவு தெரியல, மரபுகளிலே புதுமை வந்து விட்டது. ரொம்ப கஷ்டம். ஒரு பெரிய கீ போஸ்டில் ஆம்பளை இருந்தாலும் வச்சுங்களேன், பிரச்சனையாக இருக்காது சார். நான் சும்மா சொல்கிறேன் உண்மையிலே. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேரையும் சேர்ந்து அரவணைச்சிட்டு போயிடுவான். சில பேர் எக்ஸ்ட்ராவாக அரவணைச்சு மாட்டிக்கிறான், அது வேறு விஷயம். ஆனால் லேடிஸில் சில பிரச்சனை இருக்குது. அது என்னவோ தெரியல, உயர்ந்த இடத்துக்கு வந்துட்டானாலே இந்த ஆம்பளைங்களை பார்த்தாலே பிடிக்காது. எனக்கு ஒரு சிஇஓ வந்தாங்க, டெய்லி திட்டுவாங்க சார். அதுவும் பொதுவாக திட்டுவாங்க. எவன் எவன் தப்பு பண்ணாலும் அவனை மட்டும் திட்ட மாட்டாங்க. ஆம்பளைங்களாம் ஆஃபீஸில் எதுக்காக அவமானமாக இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் திட்டுவாங்கன்னா நம்ம சந்திராஷ்டமம்னு நினச்சிக்கலாம் சார். டெய்லி திட்டுவாங்கன்னா டெய்லியாக சந்திராஷ்டமம் வரும். அதுவும் இல்லாமல் ஆஃபீஸர் ஆம்பளையாக இருந்தாலும் வச்சுங்களேன், திட்டினா கூட வீட்டில் ஒய்ஃபு கிட்டே போய் சொல்லலாம், எங்கள் மேலே எங்கள் சிஇஓ திட்டிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். லேடி திட்டிட்டு வீட்டில் சொல்ல முடியாதுங்க, எங்கள் மேடம் திட்டிட்டாங்கன்னு ஒய்ஃபு கிட்ட. நாளைக்கு நாளைக்கு நம்ம சண்டை வரும்போது அவளே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பேசிட்டா, தாலி கட்டின புருஷனே நீ பேசுறியான்னு கேட்டால் ஊரில் அவாவா திட்டுறா வாங்கின்னு வர, நான் திட்டினா என்னன்னு சொல்லுவாள். அதனால் ரொம்ப கஷ்டம் சார். மரபுகளிலே புதுமை, மரபுகளிலே புதுமைன்னா மரபுகளிலே புதுமைனா புதுமை பண்ணிக்கலாம் நம்ம வசதிக்கு, ஆனால் பண்பாடை பாழாக்கக்கூடாது. அங்கே தான் புதுமை. புதியன விரும்பினா அதுதான் பண்பாடு பாழாக்காம புதுமை. இப்போ நம்ம உடை என்னாச்சு, வேட்டி சேலை.
புடவை ரவிக்கை. இப்போ வேட்டி கட்டிக்கிட்டு, நானும் வேட்டியே கட்டினதில்லை. ஏன்னா பஸ்ஸை பிடிக்கிறதா வேஷ்டியை பிடிக்கிறதா ரொம்ப பிரச்சனை. நம்ம டூ வீலர் ஓட்டுறோம், ஓடுற பஸ்ஸில் ஏறுறோம், பேண்ட்டு தான் வசதி. இப்போ லேடிஸும் அந்த மாதிரி தான் பாவம். அவங்களும் நம்மளை மாதிரி ஆஃபீஸுக்கு வராங்க போகிறாங்க, டூ வீலர் ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்க, அவங்களும் ஓடுறாங்க வராங்க, அவங்களும் வந்து சுடிதார், அது தப்பு. ஆனால் இந்த புதியன விரும்பல, இது ஓகே, பண்பாடு கவரக்கூடாது, அப்படி தானே சார்? இந்த பர்முடாஸ்ன்னு ஒன்று இருக்குது பார்த்துக்கிறீங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆ தொலை தொலைன்னு அது வீட்டில் போட்டுக்கணும். சில பேருக்கு எந்த ட்ரெஸ்ஸை எங்கே போடுறதுனே தெரியல சார். அன்றைக்கி கோயம்புத்தூர் வந்துன்னு ஒரு ஆள் நல்லா ஆறு அடிக்கு இருக்கார், ஹெஃப்டி பாடி, பர்முடாஸ் போட்டுன்னு அப்படியே அப்பர் பர்த்துக்கு ஏறுறான். நான் லோயர் பர்த்து. இந்த பெண்கள் ட்ரெஸ்ஸு பரவாயில்ல சார், ஆனால் அந்த லெக்கின்ஸ்னு ஒன்று, அது எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல சார், ரொம்ப கஷ்டம். அன்றைக்கி பார்க்குறேன் மெட்ராஸில் ஒரு குண்டம்மா லெக்கின்ஸ் போட்டு பைக்கில் ரெண்டு பக்கமும் கால் போட்டுன்னு போகுது. பின்னால் ஓட்டுறதுக்கு நமக்கு பயமாக இருக்குது, எப்போ கிழியும் எங்கே கிழியும் ஒன்றும் தெரியல. புதியன விரும்பு, பண்பாடு மாறாமல். சார் ஆமாம் சார், மாறிடுச்சு சார், எல்லாமே ஸ்டைல் ஆயிடுச்சு. எங்கள் எங்கள் குடும்ப ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் கல்யாணத்துக்கு, ஒரு அம்மா எங்கள் சொந்தக்கார பொண்ணு, முன்னால் ப்ளவுஸு சார், பின்னால் வெறும் பிள்ளையாரோட எம்ப்ராய்டரி, பிள்ளையார் வெறும் எம்ப்ராய்டரி மட்டும் பின்னாடி. நான் அப்படியே பின்னால் வந்து பார்த்தா பிள்ளையார் நல்லா இருந்தார். நான் அப்புறம் கூட்டிக்கிட்டு தோப்புக்காரணம் போட்டு மூஞ்சி பக்கமாக முன்னால் வந்தேன். பின்னால் என்ன பண்ணேன், பிள்ளையார் அங்கிள் அப்படின்ச்சு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. என்கிட்ட இன்னும் ராஜகோபுரம் மீரா கிருஷ்ணா நிறைய இருக்குது அங்கிள். என்ன இது எவ்வளோம்மா தைக்கிறதுக்குன்னு? முப்பத்தஞ்சாயிரம் ரூபாமா. ஒரு கல்யாணமே பண்ணலாம் சார், கூட போயிடுச்சு சார். ஒரு காலத்தில் குடும்பம் எப்படி நடந்தது அதெல்லாம் இப்போ எதிர்பார்க்க முடியாது, அவ்வளோதான். காலையில் பெண்கள் குளிச்சுட்டு குளிச்சுட்டு கணவனுடைய கணவன்கிட்ட வந்து ஒரு முப்பது வருஷம் முன்னால் நம்ம சினிமாவில் பார்த்துக்கிறோம், க இலக்கியத்தில் பார்த்துருக்கோம், கணவனோட காலை தொட்டு கும்பிட்டு. முப்பது வருஷம் முன்னாடி நினச்சே பார்க்க முடியாது. என் பையன் காது கிட்ட இருந்து கத்துறான், எழுந்துக்கலைன்னா அம்மா தண்ணி ஊற்ற சொல்லிச்சுப்பாங்க சார். கணவனுடைய கணவன் சாப்பிட்ட இலையோ தட்டோ அதில் தான் மனைவி சாப்பிடுவாங்களாம். அதுவும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அது கூட அவ்வளோ நம்ம எதிர்பார்க்கல சார். ஆனால் ரசம் ஊற்றும் போதே சாப்பிட்டு அப்படியே வைக்காதீங்க, கழுவி வைங்கன்றா, சாப்பாடே இறங்க மாட்டேங்குது. எல்லாமே மாறிடுச்சு சார், உணவு மாறிடுச்சு, நம்முடைய பரம்பரை உணவெல்லாம் போயிடுச்சு. இப்போ வித் எதுவுமே புதுமை நினச்சிட்டு எதையாவது சாப்பிட்றது. அன்றைக்கி என் வீட்லேயே தட்டு வச்சு இட்லி தோசைன்னு எதாவது வைப்பான்னு உட்கார்றேன், ஒரு கப்பு வைக்கிறான்.
என்ன அப்படின்னா பிளாஸ்டிக் கப் இருங்க ரெண்டு உள்ளே போனான். ஏதோ ஒரு பேக் எடுத்துன்னு வந்தான், சிசரில் கட் பண்ணான், ஜல்லி மாதிரி ஏதோ கொட கொடன்னு கொட்டினான். என்னது அது அப்படின்னா கிளாக்ஸ் அப்படின்னா. இதில் தான் கலோரிஸ் அதிகம். யாருக்கும் கலோரி பற்றி தெரியாது, எங்கேயோ கேட்டுன்னு சும்மா சொல்கிறது. எனக்கு அதை பார்த்தோன்னே பிபி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டா ஒரு மணி வரையும் ஓடும் சார். இது பார்த்தாலே டக்குன்னு என்ன பண்ணால் பால் ஊற்றவான்னு கேட்டான். யாருக்குன்னு இல்லைங்க, பால் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும், இஷ்டம் இருந்தால் சாப்பிடுங்க, இல்லை விட்டுருங்கன்னு. என் திரும்பி பார்க்குற என்ன என்னையே பார்க்குது. அது கவலை என்னென்னா அதுக்கும் வந்து கப்பு தான், அது பிரேக்ஃபாஸ்ட்டும் அந்த மாதிரி ஜல்லி தான். நம்ம டிஃபனை இவன் சாப்பிட்டு போயிட்டா நமக்கு என்ன போடுவாங்கன்னு மாறி போச்சு. இதெல்லாம் மாற்றம். நம்முடைய பழக்க வழக்கங்கள், நம்முடைய மரபுகள் நம்ம வசதிக்காக மாற்றுறது, பண்பாடை மாற்றக்கூடாது சார். இந்த இந்த தேசம், தமிழக தேசம் எப்படி நான் வீடு கட்டும் போது கூட திண்ணை கட் வச்சு தண்ணி கேட்குறவனுக்கு மோர் கொடுத்த வீடு ஊர் சார் இது நம்மளது. அப்படிதான். இப்போ விருந்தோம்பல்னு நினச்சாலே பயமாக இருக்குது சார். சொந்தக்காரன் வீட்டுக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது சார். என்ன ஃபோன் பண்ணாமல் வந்துட்டேன் அப்படின்றாங்க. என் சொந்த அத்தை ஃபோன் பண்ணாமல் வந்துட்டேன். சில பேர் வீட்டுக்கு போனால் ஏன் போகணுன்னு ஆகிடும். நல்லா அனுபவிச்சிருக்கேன். ஒரு மூணு வருஷம் கழிச்சு பாருங்களேன், அவங்க நம்ம போய் கடைசியாக போனதுலேருந்து மூணு வருஷத்தில் அவங்க வீட்டில் நல்லது கெட்டது நடந்திருக்கும்ல, அந்த ஆல்பத்தெல்லாம் தூசி தட்டி எடுத்துன்னு வருவாங்க. ஒவ்வொரு ஆல்பமும் பன்னெண்டு கிலோ இருக்கும் சார். அதை எடுத்துன்னு வந்து தொடையில் வச்சுருவாங்க. நீங்கள் கண்டிஷனாக அதை பார்த்தே ஆகணும். ஒரு மூஞ்சி பார்க்குற மாதிரி இருக்காது. ஒரே அம்மா வந்து சந்தனம் தடவும், ஒரே அம்மா பொட்டு வைக்கும், ஒரே அம்மா பன்னீர் நல்லாவே இருக்காது. சரி, அவங்க பார்க்காத போது ரெண்டு ரெண்டாக தள்ளலான்னு பார்த்தாலும் பின்னாலேயே அந்த அம்மா நிற்கும். ஐயோ எங்கள் ஓரவத்தி சரியாக பாருங்கள் என்ன எல்லாம் பார்த்து முடிச்ச உடனே தான் டீ கொடுப்பாங்க. அன்றைக்கி எங்கள் அத்தை சொல்லுது, டீ கொடுக்குறேன்ட்டு உள்ளே போயிட்டு வெளில வருது, க்ரீன் டீ கொடுத்தது. க்ரீன் டீ உடம்பு நல்லது, அதில் எந்த வித மாற்றம் இல்லை. ஆனால் வர விருந்தாளிக்கு அது பிடிக்குமான்னு கேட்கணும் சார். கண்டிஷனாக கொடுக்கக்கூடாது. எனக்கு அது பிடிக்காது. க்ரீன் டீயை கொடுத்து அது ரொம்ப ஆட்டவும் முடியாது. ஏன்னா எப்போ வாங்கண்டோ கம்மி ரேட்டு, ரொம்ப ஆட்டினீங்கன்னா பையன் உள்ளே கிழிஞ்சிரும். அந்த க்ரீன் டீயை கொடுத்துட்டு நான் வர அத்தை என்ன கேட்டை மூடிட்டு போப்பா, நாயெல்லாம் உள்ளே வருதுன்னு. நம்மளதான் எதுவாக இருந்தாலும் சரி புதுசாக விரும்பணும். ஆனால் அது மக்களுடைய நன்மைக்கு, சமூக நன்மைக்கு இருக்கணும் சார். அழகையே நம்ம மாற்றிட்டோம் சார். அழகு என்பது மனதை பொறுத்தது. ஆனால் இப்போ நம்ம மூஞ்ச பொறுத்ததுன்னு நினச்சின்னு இருக்கோம். மாறிப்போச்சு. சில வளர்ச்சி உண்டு. இப்போ கவிதை அப்படின்னா ஒரு காலத்தில் கவிதை மரபு கவிதை தான் இல்லை. வளர்ச்சி புது கவிதை வந்தது, மாற்றம் ஹைக்கூ வந்தது, வளர்ச்சி. நீங்கள் இசை உலகத்திலேயே எடுத்து பாருங்களேன், வயலின்றது ரொம்ப மென்மையான கருவி.
தவில்ன்றது கொஞ்சம் ஹார்டு. ஆனால் குன்னக்குடி வைத்தியநாதனும் வளையப்பட்டியும் சேர்ந்து ஜுகல்பந்தி வச்சாங்க சார். ரொம்ப சிறப்பாக இருந்தது. உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டுக்கும் போயிட்டு வந்தாங்க. ஏன்? இசையில் புதுமை செய்தார்கள், வெற்றி அடைந்தார்கள். ஆக புதுமை செய்தால் வெற்றி உண்டு. ஒரு காலத்தில் நம்ம ஊரில் அரிசி கடன் தனியாக இருந்ததுங்க, பருப்பு கடன் தனியாக இருந்தது, புளிக்கடன் தனியாக இருந்தது, ஒவ்வொன்றுக்கும் குட்டி குட்டி கடை. ஆனால் ஒருத்தர் யோசிச்சார், என்னென்ன இதை ஏன் தனித்தனியாக வைக்கணும், மொத்தமாக ஒரே கூரை கிட்ட எடுத்துகிட்டு வந்தாங்க. That becomes departmental store, super market, எல்லாம் ஒரே கீழே. அதுதான் புதுமை, அதுதான் வளர்ச்சி சார். புடவையே அப்படி தானே சார், எவ்வளோ மாற்றம் வருதுங்க. ஒரு காலத்தில் வெறும் பட்டு புடவை எல்லாம் அதே கலரில் இருக்கும். நம்ம பாட்டிமார்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே கலர் புடவை தான், பச்சை சிவப்பு மஞ்சள் அதே தான். இப்போ மாறிடுச்சு. அன்றைக்கி என் ஒய்ஃபு சொல்கிறா, புது புடவை ஒன்று வந்துக்குதுங்க த்ரீ டி அப்படின்னா. அப்படின்னா என்னன்னு, புடவையோடு சேர்த்து கண்ணாடி தராங்களான்னு. ஏன்னா மூணா தெரியுமா, ஒன்றே பார்க்க முடியாது. அது பரவாயில்லைங்க. வெட்டிங் டேக்கு கேட்டால் பாருங்க, ஒரு புடவை ஒரு கடையில் அதுக்குன்னு விற்றுனுக்குறான். உலக அதிசயம்லாம் ஒரே புடவையில் அச்சு போட்டிருக்கு பட்டில். நான் சொன்னேன் என்னது அப்படின்னு, தாஜ்மஹால், பிரமிடு, வெட்டிங் டேக்கு எல்லாம் சமாதி. நான் சொன்னேன், உனக்கு எனக்கு கல்யாணம் ஆனதே ஒரு அதிசயம், இருபது வருஷம் ஒன்றா இருக்குது, அதை விட அதிசயம். இதை இப்படியே கொண்டாடிட்டோம் விட்டுரு சார். நம்ம ஊரில் தான் ஒரு பத்து வருஷம் முன்னாடிலாம் தீபாவளி போது ஜோக்குக்குன்னு மைசூர் பாக்கை வச்சு கிண்டல் பண்ணுவாங்க, பார்த்துக்கிறீங்களா? மைசூர் பாக்கை வச்சு ஜோக்கு வரும் ஆனந்த குடல்லாம், எல்லா பத்திரிகையிலும் வரும். மைசூர் பாக்கை கே டேபிள் கீழே வைங்க, சுற்றி எடுத்து உடைங்க, எல்லாம் வரும். ஆனால் ஒரே ஒருத்தர் கோயம்புத்தூரில் மாற்றினார். என்ன, மகாதேவ ஐயர். மைசூர் பாக்கு அதை கட் பண்ணார், மைசூர் பா இன்னைக்கு உலகத்தில் கோடி கோடியாக வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து அதே மைசூர் பாக்கு. புதுமைகளை செய்தால் வெற்றி நிச்சயம். எப்பவுமே புதுமைகளை செய்தால் வெற்றி நிச்சயம். இந்த புடவைக்காரங்களாம் எவ்வளோ பாருங்க, புத்திசாலிங்க சார். புக புடவைக்காரன் நகைக்காரங்களாம் ரொம்ப புத்திசாலி. ஆடி மாதம் எதுக்குமே நல்லது இல்லைங்க, அப்படி தானே? ஆ, கல்யாணம் பண்ணால் கூட பிரிச்சுடுவானுங்க இல்லை, ஏன்னா கல்யாணமும் பண்ண மாட்டான் ஆடி மாதத்தில். அப்போ ஒரு மாதம் தொழில் அடிபட்டது, எல்லா கடையும் ஒரு மாதம் தொழில் அடிபட்டது. உட்கார்ந்து யோசிச்சாங்க, எது புதுமை. ஃபஸ்ட்டு வார்த்தை என்னத்தை மாதம் கொடுத்தாங்க, ஆடி தள்ளுபடின்னு ஆரம்பித்தாங்க. சரியா? நல்ல காரியத்துக்கு எடுக்கிறது யாரும் நம்ம சமூகத்தில் போய் ஆடி மாதம் பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவன் என்ன பண்ணா, ஆடி தள்ளுபடினா. அப்புறம் ரெண்டு மூணு வருஷம் வெறும் ஆடி தள்ளுபடினே சொல்லின்னு இருந்தான். அதுக்கப்புறம் ஆடி திருவிழான்னு, சரியா? அதுக்கப்புறம் ஆடி டொமோக்கோன்னா. இப்போ வாங்குறவனே வெயிட் பண்ணுறான் ஆடி மாதம் வரட்டும்னு. எப்படி மாற்றினாங்க பாருங்க, இல்லை சார், எப்படி மாற்றினாங்க? அதுதான் எதுவாக இருந்தாலும் சார், அக்ஷய திருதியை நான் திருப்பியும் சொல்கிறேன், முப்பது வருஷத்துக்கு முன்னால் உண்டா? இல்லை. இப்போ கியூவில் நிற்கிறோம், ஏதாவது ஒன்று வாங்கணும், எவ்வளோ விலை விற்றாலும் வாங்கணும். அப்படிதான். அதாவது சில பேர்கிட்ட வந்துங்க நல்லது செய்யறதே கஷ்டம், சில பேரை மாற்ற முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனால் வியாபாரிகள் ஒரு பண்டிகையை உருவாக்குகிறார்கள், அதுதான் அவர்களுடைய வெற்றி. ஏன் புதுமையான சிந்தனை. சார், ஜுரத்துக்குன்னு ஒரு இடத்துக்கு டாக்டருக்கு போனோம் சார், தலைவலிக்குன்னு கண் டாக்டர்கிட்ட ஒருத்தர்கிட்ட போனோம், ஒருத்தர்கிட்ட இதுக்குன்னு போனோம், ஒருத்தர் அது எல்லாம் போட்டு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னா சௌகரியம். உள்ளே போனால் போதும், துட்டு எடுத்துக்கின்னு மொத்தமாக ஒரு சுத்து. இஎன்டி போனால் உங்களுக்கு ரைட்டா லெஃப்டா அப்படின்னா லெஃப்ட்டு, அது பக்கத்து ரூம், நான் வெறும் ரைட்டு மட்டும் பார்க்குறேன்னா. ஆக எல்லாமே ஒரே கியூரை. ஆக அன்புமிக்கவர்களே, பாரதி சொன்ன புதுமை என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு வசதியாக நாம் மாற்றிக்கொள்வது. நம்ம சார் சொன்னார், சிந்துபாத் படிச்சுட்டு நான் படிக்க ஆரம்பித்தேன், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதுபோல் இந்த புத்தக திருவிழா ஒவ்வொரு மாவட்டத்திலும் அரசு மிகப்பெரிய முயற்சி செய்து வருகிறது. நீங்கள் நல்லா கவனிங்க, ஒரு புக்கு வேணும்னா நம்மளை மாதிரி சோம்பேறி யாரும் இருக்க மாட்டான், சரியா? திங்கிறதுக்கு எதை தப்பாக நினைக்காதீங்க. சாப்பிட்றதுல யாராவது ஒருத்தர் அங்கே மூணு கிலோமீட்டருக்கு தாண்டி ஒரு மெஸ்ஸு பேர் சொல்லி சூப்பராக இருக்குது தக்காளி குழம்பு அப்படின்னா ஓடுவோம். யாராவது வந்து அங்கே பதிப்பக்கத்தில் ஒரு நல்ல புக்கு வந்திருக்குது, ஆ வந்ததா அப்படின்னு. ஆனால் எல்லா புத்தகத்தையும் ஒரே கூரையிலே ஒரு தள்ளுபடியோடு விற்கிறதுன்றது அரசாங்கம் முன் வந்து செய்கிறது. மாவட்ட ஆட்சியருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும், இவ்வளோ பெரிய மக்கள் கூட்டம் அரங்கில் அமர்ந்து கேட்பதற்காக. நம்முடைய சார ஆட்சியரையும் எனக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவிக்க வேண்டும். இந்த மாதிரி புத்தகம் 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 பதிப்பகம் பதிப்பகம் எத்தனையோ வருஷமாக அவங்க அதிலேயே கடந்து ஊர்னவங்க. அவங்களோட உதவியில் அரசு மிக அற்புதமாக இதை செய்திருக்கிறது என்று சொன்னால் யாருக்காக? நமக்காக. ஆக நாம சார் இனிமேல் நாற்பத்தஞ்சு வயசாச்சு, இனிமேல் நீங்கள் புக்கு வாங்கி படித்து குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு பிடிச்சதா வாங்கி கொடுங்க, தப்பு இல்லை. எதையாவது ஒன்று படிக்கட்டும். படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தான் மொபைலை தூக்கி வெளியில் வைக்க முடியும். ஆக தயவு செய்து குழந்தைகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுங்கள், உங்கள் உறவுகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு புத்தகம் வாங்கி கொடுங்கள், உங்களுக்கு வாங்கி கொள்ளுங்கள். அதனால் தான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் புத்தக திருவிழா என்று நடத்துகிறார்கள். நன் நீங்கள் சரியாக கவனித்தீர்கள் என்று சொன்னால் இது புத்தக கண்காட்சி அல்ல, புத்தக திருவிழா. கோயில் திருவிழா என்றால் அங்கே போய் கடவுளை வணங்குவோம், புத்தக திருவிழா என்றால் அங்கே போய் புத்தகம் வாங்குவோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி, வணக்கம்.